வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? எக்கோ அடிக்குதா? வீடு க்ளீன் பண்ணாங்க நேற்று. மாதிரி சுண்ணாம்பு அடிச்சோம். இந்த செவுரெல்லாம் அப்படியே பிச்சுன்னு பிச்சுன்னு வர மாதிரி இருந்துச்சு. ஒரு சிஸ்டர் கூட சொல்லியிருந்தாங்க, ஆனால் அந்த மாதிரி செவுரு வந்து இந்த மாதிரி சுண்ணாம்பு பிச்சுன்னு வருதா உள்ளே எதனா வாட்டர் லீக்கேஜ் இருக்குன்னு சொன்னாங்க. வாட்டர் லீக்கேஜ் பைப் இந்த பக்கம் போகிறதுக்கு இல்லை, ஏன்னா இது பழைய செவுரு, மேலே வந்து புது செவுரு, அப்படி கட்டப்போ அந்த மாதிரி ஆயிடுச்சு. நிறைய பேர் ஐடியா சொல்லியிருக்காங்க, ஆனால் டேம் ப்ரூஃப் வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த இடத்துலலாம் பிச்சுன்னு பிச்சுன்னு வந்து இருந்துச்சு. இந்த இடத்துலலாம் அப்படியே பேட்ச் பேட்சாக பேட்ச். அது வந்து டவுட் கேட்டிருந்தேன், டேம் ப்ரூஃப் போடலாமான்ட்டு. நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க. அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Idea நிறைய பேர் கொடுத்துருந்தாங்க. நம்மளோட டவுட் கேட்டால் அதை நல்லா சொல்லியிருந்தாங்க. நல்லா இந்த தேய்ச்சிட்டு டேம் ப்ரூஃப் அடிச்சுட்டு அது மேலே வந்து கோட்டிங் அடிச்சா சரியாயிடுன்ட்டு. இப்போ ஓரளவு சரியாக இருக்குது. நான் அப்படியே விட்டுருவேங்க, எனக்கு எந்த பிரச்சனை, நான் அப்படியே விட்டுடுவேன். பட்டு வீட்டுக்கு வர சொந்தக்காரங்க என்ன பண்ணுறாங்க, க்ளீனாக வீடு ஃபுல்லாக க்ளீனாக இருக்கும், ஃபுல்லாக க்ளீனாக இருக்கும். ரெண்டு மூணு இடத்துல அந்த சுண்ணாம்பு ஊந்துருக்கு இல்லையா, அதான் பார்ப்பாங்க. பார்த்து கேட்டிருக்கேன் ஒய்ஃபை, என்னங்க அந்த மாதிரி பிச்சு பிச்சுன்னு அசிங்கமாக இருக்குது, ரெண்டு மூணு இடத்துல தான் பிச்சுன்னு இருக்குது, அது அசிங்கமாக இருக்குன்ட்டாங்க. என் ஒய்ஃபுக்கு ஐயோ இது மாதிரி சொல்லிட்டாங்க நம்ம வீட்டை, அதை க்ளீன் பண்ணணுன்ட்டு. அதான் சொல்கிறேன், லைஃப்பில் எவ்வளோ நல்லது பண்ணிட்டு ஒரு சின்னதாக ஒரு கெட்டது பண்ணால் அந்த கெட்டது மட்டும் தான் ஞாபகம் இருக்கும், நல்லது ஞாபகம் இருக்காது. அந்த மாதிரி வீடு ஃபுல்லாக க்ளீனாக ஒயிட்டெல்லாம் வச்சு க்ளீன் இருந்தால் கூட எங்கன்னா ஒரு இடத்துல சுண்ணாம்பு எங்கன்னா ஊந்தா கூட நம்ம சொந்தக்காரங்க அதுதான் கண்ணுக்கு தெரியும், இது என்ன இப்படி பிச்சுன்னு கிடக்குது அப்படின்றப்போ லேடிஸுடைய மனசு ரொம்ப கஷ்டப்படும். நான்லாம் போடா இந்த வீட்டு நான் தான் இருக்க போகிறேன், எப்படின்னா இருக்கணும்னு நினச்சிட்டு இருப்பேன். சரி, இப்போ ஒன்றும் இல்லை, இது கை வச்சது 20,000 ரூபா ஆகுது. இப்போ ஒரு கோட் அடிச்சிருக்காங்க, இது மாதிரி இன்னொரு கோட் அடிப்பாங்க. அவுட் சைடில் போய் டேம் ப்ரூஃப் அடிக்கணுன்றாங்க. ஒரு வேலை கை வச்சா ஒரு 5,000 ரூபா 4,000 ரூபா முடியும்னு பார்த்தா இப்போ 20,000 ரூபா கிட்ட ஆகுது. நான் தப்பு பண்ணுறது, நம்ம ஜானியர்லாம் மோனஸாக இருக்குன்னுவாங்களே மிடில் கிளாஸ் லைஃப்லாம், அதே தான். ரைட், கீழே போகலாம் வாங்க, தம்பி எழுந்திரிச்சிட்டு. இன்றைக்கி வந்து என்னுடைய ப்ரோக்ராம் வந்து தாம்பரத்தில் பப்ளிக் ஷோ கூப்பிட்ருக்காங்க. நம்ம அங்கே போயிட்டு ஒரு சின்னதாக ஒரு ரெண்டு டான்ஸு ஒரு மிமிக்ரி போட்டு வந்துடுவோம், அவ்வளோதான். சில பேர் வந்து என்ன தைரியமாக நீங்கள் ஏறி டான்ஸ் ஆடுறீங்களே, இப்போ என்னால் பப்ளிக் ஸ்டேஜ் ஏறினா கால் கிடுக்கிட்டுன்னு உதறணுவாங்க. மக்களோட மக்களாக இருந்துட வேண்டியது, அவ்வளோதான். ஸ்டேஜில் இருக்கிற வரைக்கும் ஜாலியாக இருப்பேன், கீழே இறங்கினா மக்களோட மக்களாகிடுவாங்க, கட்டி பிடிச்சிப்பாங்க, முத்தம் ஃபோட்டோலாம் எடுத்துப்பாங்க, பெருமையாக இருக்கும் இல்லையா? அதான் இப்போது கீழே தம்பி குளிப்பாட்டிட்டு கொஞ்சம் கொரியர் டெய்லி ஆலந்தூரில் ஒரு இடத்துல இந்த மிளகாத்தூள் செஞ்சு வச்சுருக்காங்க. குழம்பு தூள் ஒரு அரை கிலோ, மிளகாத்தூள் ஒரு அரை கிலோ, அதை போய் கொடுத்துட்டு வரணும். கொடுத்துட்டு கொஞ்சம் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு சாயங்காலம் ப்ரோக்ராம் போகணும் தாம்பரத்தில். அது எந்த இடம் லொக்கேஷன் தெரியல, எனக்கு லொக்கேஷன் வந்தப்பறம் நான் ஷேர் பண்ணுறேன். பப்ளிக் ஷோ கண்டிப்பாக வாங்க, என் டான்ஸை பாருங்கள். டான்ஸர்லாம் கிடையாது, நான் சும்மா டிஆர் ஸ்டெப் ஒரே ஸ்டெப்பு தான் போட்டுருக்கேன். அதையும் நிறைய பேர் திட்டுவாங்க, பரவாயில்ல விடுங்க. நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். யாருக்கும் நல்லதும் பண்ண வேணாம், கெட்டதும் பண்ண வேணாம், சும்மா இருந்தால் போதும்.